என்ன மக்களே, என்ன நடக்குது அந்த மாதிரி இருந்தது இந்த சீன் பார்க்கும்போது. ஸோ இப்போ லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Divya அண்டு பிரஜின் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு சீன் வந்து ஆக்ட் பண்ணுறாங்க. அது ஏன் வந்து திவ்யாவும் பிரஜினும் ஆக்ட் பண்ணணும், அதுதான் என்னோட கேள்வி. அங்கே தான் சாந்திரா இருக்காங்க இல்லையா, இன்னும் கொஞ்சம் ரியாலிட்டியாக இருந்திருக்குமே, எதுக்கு இந்த மேடம் முந்துக்கிட்டு போயிட்டு வந்து ஆக்ட் பண்ணுறாங்க இப்போது? ஆக்சுவலி நேற்றுலேருந்தே வந்து நம்ம ராஜகுருவான Divya வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க பிரஜின் கூட சேர்ந்து ஒரு ஆக்ட் பண்ணுறதுக்கு. ஸோ எப்பப்போ கிடைக்கிற சான்ஸ்லலாம் வந்து ஒரு ப்ராக்டிஸ் போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பிளானை வந்து இப்போ தான் எக்ஸிக்யூட் பண்ணுமா என்னன்னா, இப்போ சாந்திரா வந்து அந்த நாட்டில் இருந்து விக்ரமோட நாட்டுக்கு வந்துட்டாங்க. அதுவும் படைத்தளபதி தான் வந்து கூப்பிட்டுட்டு வந்தாங்க. சரி, அப்போ இது முடிஞ்ச உடனே வந்து எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆக்டு? மேபி Divya நினச்சிருப்பாங்க இவரும் திவ்யாவும் வந்து ஒரு லவ் போகிற மாதிரி ஒரு கண்டென்ட் போடலான்னு சொல்லிட்டு இந்த டாஸ்கில் வந்து யோசிச்சு வச்சுருந்தாங்க. ஆனால் அதுக்கு சான்ஸ் கிடைக்கல. அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்துச்சு. ஆனால் இந்த ஒரு பிளான் வந்து சாந்திராவும் போட்டிருந்தாங்க. பிரஜின் கிட்ட எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ நம்ம இந்த மாதிரி லவ்வர்ஸாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்திராவும் வந்து இந்த பிளான் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் என்னாச்சு, நம்ம Divya முந்திக்கிட்டாங்கன்னு தான் சொல்லலாம். ஸோ லைவ்ல வந்து இவங்களுடைய நந்தினி கரிகாலன் ஆக்ட் தான் வந்து காமிச்சிருந்தாங்க. வித் காம்பினேஷன் ஆஃப் என்ன சொல்ல போகிற மியூசிக் பாடி இவங்க ரெண்டு பேரும் கடைசியில் வந்து ஒன்று கூடிட்டாங்க. இது பிக் பாஸ் போட்ட டாஸ்க்கை விட சூப்பராக இருக்கே அந்த மாதிரி தான் வந்து எனக்கு தோணுது. ஸோ இதனால என்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் மக்களே.